தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளிலே நம் அனைவரையும் மூவர் இறைவன் பாதுகாப்பு இறுக பிடித்து தாங்கி வந்துள்ளது, வழிநடத்தி வந்துள்ளது. நாம் வேண்டியதற்கும் நினைத்ததற்கும் மேலான பல காரியங்களை இறைவன் நமக்கு செய்து அவர் பாதையில் நம்மை வழி நடத்தி இருக்கின்றார். அவரது ஆசீர்வாதத்தை முற்றிலுமாக தாம் விரும்பிய அவர்கள் பிள்ளைகளாகிய நமக்கு கொடுத்து நம்மை தேற்றி இருக்கின்றார், வழிநடத்தி இருக்கின்றார், பராமரித்து வந்திருக்கின்றார். அவரை நெஞ்சார வாழ்த்துவோம், வணங்குவோம், நன்றி செலுத்துவோம். சிறப்பாக இந்த மாதத்தின் முதல் சனிக்கிழமையாகி இன்றைய நாளில, அதுவும் சிறப்பாக ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாளினை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம் திரு அவையில். இன்றைய மாதம் ஆகஸ்ட் மாதம் என்றாலே அன்னையானவளுக்கு மிகவும் பொருத்தமான மாதம். அன்னைக்கு பல இடங்களில மகிமை செலுத்தும் விதமாக திருவிழாக்களை பெருவிழாக்களை ஏறெடுத்து வருகின்ற மாதம். இந்த மாதத்தின் முதல் சனிக்கிழமையில அன்னை கன்னிமரியாள் நம் குடும்பத்திற்கு பரிந்துரையாளராக பல்வேறு விதங்களிலிருந்து நம்மை பாதுகாத்திருக்கின்றாள், பராமரித்திருக்கின்றாள். அந்த அன்னைக்கு நாம் நன்றி கூறுவோம். அன்னையின் பரிந்து பேசுதல். அன்று கானாவூர் திருமணத்திலே இயேசு முதன் முதலில் தனது புதுமையை நிகழ்த்தினார் என்றால் அதற்கு கிரியா ஊக்கியாக இருந்தவள் நம் அன்னை தாய்மரி. அன்னையானவள் இல்லை என்றால் நம்மால் எந்த நலனும் பெற்றுக்கொள்ள முடியாது. அன்னையின் பரிந்துரை இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய இயலாது. எனவே அன்னை கன்னிமரியாளிடத்தில் நாம் பிள்ளைக்குரிய பேச்சோடு அழுது முறையிட ஒவ்வொரு காரியங்களையும் அன்னை பரிந்துரைத்து நமக்கு பெற்றுத்தரு வருகின்ற அவளது மேலான அருமையான மகத்தான நன்மைகளுக்கு அன்னைக்கு நன்றி பாம் சூடி இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாம் ஈடுபடுவோம். நெகேமியா நூலில் இருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 9, இறை திருவசனம் 8. நீர் நீதி உள்ளவர், எனவே உமது வார்த்தையை நிறைவு செய்தீர். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம்.
மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவளே. சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவளே. உன்னைத்தான் நம்பித்தான் உலகதை உனக்களித்தான். தேவன் வியந்தார் மகிழ்ந்தார் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, நிறையருள் நிறையச் செய்வாய். பேரன்பும் இரக்கமும் கொண்டு எம்மை வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் நீர் எமக்கு எல்லாமுமாய் இருந்து எம்மை ஆசீர்வதித்து வழி நடத்தினீர். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திருப்பாடல் 47:1 மக்களினங்களே களிப்புடன் கைகொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள் என்று ஆசிரியர் கூறியதுபடி ஆண்டவரே, உம்மை நாங்கள் களிப்போடு கைகொட்டி ஆர்ப்பரித்து நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் எத்தனையோ விதமான நன்மைகளால் எம்மை ஆசீர்வதித்தீர். அமைதியான நீர்நிலைக்கு எம்மை அழைத்துச் சென்று எந்த விதமான அச்சமும் இன்றி எம்மை வழி நடத்தினீர். உமது பேரன்பையும் இரக்கத்தையும் உண்மையும் மார்பு கவசமாக நாங்கள் அணிய எமக்கு பாக்கியத்தை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. உயிருள்ளவரை உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. பரலோக ராஜாவை உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அற்புதங்களையும் அதிசயங்களையும் அனுதினம் செய்து எம்மை உமது பாதையில் நடத்தி வந்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எமக்காக பலியான செம்மறியே உம்மை நாங்கள் புகழ்ந்து பாடுகின்றோம். என் கண்மலையானவரை உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். வல்லமைக்கும் ஆட்சிக்கும் மிகுந்தவரை உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பன. உமது சிறகுகளின் நிழலில் எம்மை மகிழச் செய்தீர் ஆண்டவரை, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூயவரான நீர், துணையாளரான நீர் எமக்கு எல்லாமுமாய் இருந்தீர். நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் பலவீன நேரத்திலே அப்பா தந்தையை புது கிருபையால் எம்மை நிரப்பினீர் ஆண்டவரை, எமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதனை எமக்கு சுட்டி காட்டி, மகளே நான் உன்னோடு இருக்கிறேன், நீ செய்கிற யாவற்றிலும் உன்னோடு இருக்கிறேன், நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு வெற்றியை அளிப்பேன் என்ற வாக்குமாறாத வல்லமையுள்ள வார்த்தைகளால் அனைத்தையும் நிறைவு செய்தீர் ஆண்டவரே. நிறைவான காரியங்களை செய்தீர். இது இந்த நாளிலும் கூட நெகேமியா நூல் அதிகாரம் 9 இறைவசனம் 8 தகப்பனே, நீர் நீதி உள்ளவர், எனவே உமது வார்த்தையை நிறைவு செய்தீர் என்ற வார்த்தையை எமக்கு கொடுத்திருக்கிறீரே. ஆமாண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தையை எமக்கு நிறைவு செய்து எம்மை புனித பாதையில் புண்ணிய பாதையில் வழிநடத்தி வந்திருக்கின்றீர். அதற்காக நன்றி கூறுகின்றோம். நாங்கள் புனித பாதையில் புண்ணிய பாதையில் நடக்க எமக்கு பரிந்துரையாளராக எமக்கு வழிகாட்டியாக நீர் கொடுத்த எம் அன்னை கன்னி மரியாளை நினைத்து நன்றி கூறுகின்றோம். அன்னை தன் பிள்ளையை வைத்து தாயில் மடியில் வைத்து தாளாட்டி பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தது போல தகப்பனே, நீர் எமக்கு உமது அன்னையை எம் அனைவருக்கும் அன்னையாக கொடுத்த நாளிலிருந்து இந்த நாள் வரையிலும் தாளாட்டி சீராட்டி பாராட்டி எம்மை தட்டி கொடுத்து எம் கண்ணீரை துடைத்து பரிந்துரையாளராக இருக்கிறாரே, அந்த அன்னையை நினைத்து அந்த அன்னையை எமக்கு நீர் அன்னையாக கொடுத்தமைக்காக உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்கி உம்மிடத்தில் அந்த தாய்க்குரிய பிள்ளைக்குரிய வாஞ்சையோடு அன்னையிடம் இந்த இரவை அர்ப்பணிக்கிறோம். அன்னையானவள் எமக்காக பரிந்துரைப்பாள். அன்னையானவள் எங்களது துன்ப முடிச்சுகளை அவிழ்ப்பார். அன்னையானவள் எங்களது குடும்பத்தில் உள்ள பல்வேறு தேவைகளை நிறைவேற்றுவாள். அந்த அன்னையானவள் எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்து எங்களை உமது பாதத்திலே வந்து சேர்ப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு உம் திருவடியில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.